Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட, நம்ம வைகை புயல் வடிவேலு இப்படியா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம நடிகை ஆர்த்தி கணேஷ் வந்து ஒரு பேட்டியில் அவரை பற்றி பேசியிருக்காங்க. அட, இதெல்லாம் நம்புகிற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அடட அப்படிலாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நம்ம ஆர்த்தி கணேஷ் எதுக்குங்க தேவையில்லாமல் இன்னொரு நடிகரை பற்றி போய் சொல்லணும், இல்லை அவர் மேலே எதுக்குங்க அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க நமக்கு சிந்திக்க தோணுது. அட, அப்படி அவங்க என்ன தாங்க சொல்லியிருக்காங்க, அதை எங்களுக்கு சொல்லுங்களேன், நாங்களும் அது உண்மையா இல்லையா நாங்களும் யோசிப்போம்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஆர்த்தி கணேஷ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது நம்ம நடிகர் வடிவேல் இருக்கார் பாருங்க, அவர் வந்து ஒரு காமெடி சீன் எடுக்கும்போது அந்த காமெடி சீன் வந்து அவர் இல்லாமல் வேறு நடிகர்கள் நடித்து அந்த சீன் நல்லா வந்துச்சு அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டே இருப்பாராம். வந்திருந்துச்சு அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாருன்னா அந்த படத்தில் அந்த காமெடி சீனே இல்லாத அளவுக்கு பண்ணிடுவாராங்க. ஐயோ, அதில் அவருக்கு என்னங்க அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காமெடி சீன் நல்லபடியாக வந்துன்னா தன்னுடைய பெயர் மங்கிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பண்ணுறாரோ அப்படிங்கிற சிந்தனை கூட நமக்கு வரலாம். ஆனால் அது மட்டும் இல்லைங்க, இப்படி இவங்க சொல்லதுக்கு காரணமும் ஒன்று இருக்குதான். அந்த ஆர்த்தி அவங்களுடைய கணவர் கணேஷ், நம்ம எல்லாரும் குழந்தை நட்சத்திரமாக பார்த்தோம்ல, அந்த கணேஷ் வந்து ஒரு படத்தில் ஒரு சீனுக்காக மேக்கப் எல்லாம் போட்டு ரெடியாக இருந்தாராம். அப்போ அந்த நேரத்தில் வந்த டைரக்டர் கூப்பிட்டு, அங்கே உங்கள் கேரக்டருக்கு பதிலாக வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து நம்ம வைகை புயல் வடிவேல் வந்து புக் பண்ணிட்டாருங்க, அதனால் நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அதில் அவர் மனசுடைஞ்சு போனாராம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம இருபத்தி நாலாம் புலிகேசி படத்தில் முதல் முதல்ல கமிட் பண்ணப்பட்டவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடிகை கோவை சரளாவும் ஆர்த்தியுமா. ஆனால் நம்ம நடிகர் வடிவேலு என்ன சொன்னாராம், இதெல்லாம் ஏற்கனவே இந்த முகத்தெல்லாம் பார்த்து பார்த்து பழகிடுச்சுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்படி சொன்னதுனால அந்த இடத்த வேற ஆட்களை வச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்களாம். இதை பார்த்த நம்ம ஆர்த்தி கணேஷ் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்க முகம்தான் பார்த்து பார்த்து பழகி போச்சு அப்படின்னு சொன்ன வடிவேலு இன்னைக்கு அவர் முகத்தை மக்கள் திரையில பார்த்து பல வருஷம் ஆச்சுங்க. இதுக்கு பேர் தான் கர்மா, பாம்புன்னா கொத்தத்தான் செய்யும், அதெல்லாம் பத்தி நம்ம கவலைப்படக்கூடாதுங்க, அப்படி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு சாபம் கொடுக்கிற மாதிரி அந்த பேட்டியில பேசியிருக்கிறாங்க. ஐயோ பாவங்க.